அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் சூப்பருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எது பேசினாலும் சூப்பராக க்யூட்டாக வந்து பேசுவாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாண்டியனும் நிலாவும் இவங்க ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் வந்து சூப்பராக இருக்கும். சேரனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற கான்வர்சேஷனை விட சேரனுக்கும், அதாவது பாண்டியனுக்கும் நம்ம நிலாவுக்கும் இருக்கிற கான்வர்சேஷன் அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். அதில் ஒரு மரியாதை கலந்துருக்கும், அதில் ஒரு அன்பு கலந்துருக்கும், எல்லாமே அதில் இருக்குங்க. எனக்கு பாண்டியனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற கான்வர்சேஷன் சூப்பராக ரொம்ப பிடிச்சிருக்கு. அது சைலண்ட்டாக போகும், அது வந்து அமைதியாக இருக்கும். அந்த இடத்துல எல்லாமே அமைதியாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் முகத்தை பார்த்து பேசிப்பாங்க, கண்ணாலேயே பேசுவாங்க அவங்க ரெண்டு பேருமே. சூப்பருங்க. அது ஒரு சில இடத்துல நிறைய வீட்டில் மரியாதையாக நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரியாதை கலந்த எப்படி சொல்கிறது அது நடக்கும். அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு நிலாவுக்கும் பாண்டியனுக்கும் நடக்குது அப்படின்னு. சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே. நம்ம சோழனும் பாண்டியனும் அடிச்சுப்பாங்க, செல்லமாக வந்து சண்டை போட்டுப்பாங்க. நிலாவும் பாண்டியனும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, ஆனால் வந்து அன்பாக பேசுவாங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிச்ச விஷயங்க. இவங்கக்கிட்ட நான் எப்போவுமே ரசிக்கிறது சூப்பரில். இவங்க ரெண்டு பேரும் எப்படா பேசுவாங்க, என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன் அப்படின்னா அவங்க பேச மாட்டாங்க அதிகமாக, நிலாவும் பாண்டியனும் அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் எதாவது பேசுனாங்க அப்படின்னா கரெக்டாக பேசுவாங்க. ஏய் சூப்பர்ப்பா பேசிட்டாங்க இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி இவங்க கான்வர்சேஷன் போகும். செம்மையாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். எனக்கு அதை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி எபிசோடில் கூட அதுதான் நடந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாப்பிடும்போதும் சரி, இல்லைங்க பாதி பாதியாக பேசுகிறது வேணாங்க அப்படின்னு எல்லாமே பாதி பாதியாக கட் பண்ணிடுவார் நம்ம பாண்டியன். லவ் ஸ்டோரியை கூட வந்து அழகாக வந்து அட்வைஸ் பண்ணாங்கல்ல நிலா, அது கூட வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேரனுக்கும் நிலாவுக்குமான இதை வந்து சேரன்ட்ட வந்து சும்மா கலாய்ச்சி பேசுகிறது அது செம்மையாக இருந்துச்சு. சூப்பருங்க, பயங்கரமாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரோடையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் பாண்டியனை அதை விட சூப்பராக பிடிச்சிருக்கு, பல்லவனை பிடிச்சிருக்கு, நம்ம சேரனை பிடிச்சிருக்கு, சோழனை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி நடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சூப்பருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நிலா ஹைலைட் அவங்க தான் சூப்பருங்க. எல்லாமே செம்மையாக வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ புதுசாக வேறு ரெண்டு ஹீரோஸ் வந்திருக்காங்க ஆஃபீஸில். அங்கே என்ன டிஸ்கஷன் போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான்.